இந்த வீடியோவில் வந்து மூன்று நாடுகளில் நடந்து வந்து கொண்டிருக்கும் மிக மிக அதிர்ச்சியான தகவல்கள். ஆனால் இந்த தகவல்களை வந்து உங்களுடைய பார்வையில ஒரு எச்சரிக்கையா நீங்க உங்களுடைய குழந்தைகளையும் இளைஞர்கள் இளைஞிகளையும் பாதுகாக்க வேண்டியது நமது தலையாய பெற்றோர்களின் தலையாய கடமை. பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அந்த நாட்டில் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச கதை தான் இது. மிக மிக அதிர்ச்சியான தகவல்கள் தான், பயப்படக்கூடிய தகவல்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. இது ஏதோ அந்த நாட்டுகளுக்கு மட்டும்தான் இல்லை. எந்தெந்த நாடு அப்படின்னா ஃபர்ஸ்ட் நான் இப்போ japan எடுத்துக்க போறேன். அதுக்கு அடுத்ததா வந்து யுக்ரைன், அதுக்கு அடுத்ததா வந்து அமெரிக்கால மனித குலத்துக்கு மிக மிக ஆபத்தான ஒரு செயல் அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்கள் இந்த மூன்று நாட்டிலுமே நடந்துகிட்டு வருது. ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டு வருங்கால சந்ததியினர்களை நம்ம நாட்டுக்காக, நம்ம வீட்டுக்காக, நம்ம குடும்பத்துக்காக காப்பாற்றணும். அதுல இருந்து எப்படி வர்றதுன்னு வழிமுறைகளை நீங்க யோசிங்க. இப்ப ஃபர்ஸ்ட் japan எடுத்துக்குவோம். japan வந்து பர்ஃபெக்ஷன்னா அவ்வளவு பர்ஃபெக்ஷன் இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய பொருட்கள் எல்லாமே நீங்க கண்ணை மூடிட்டு தைரியமா வாங்கலாம். ஆட்டோமொபைல்ல இருந்து மொபைல் போன்ல இருந்து மியூசிக் சிஸ்டம் எல்லாமே தரம் வாய்ந்தது. ஆனா இப்ப வந்து மிக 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 மோசமான நிலைமை இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது அந்த ஐந்து வருட காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய உற்பத்திகள் கீழே இறங்கிக்கிட்டே வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா வந்து கொரோனா காலத்துல வந்து இன்னும் பயங்கரமா வீழ்ச்சி அடைந்தது. வேலை வாய்ப்புகள்லாம் நிறுத்தப்பட்டது. அதனால அதே மாதிரி வெளியில இருந்து அவங்களுக்கு ஆர்டர் வரல. அதுல வந்து ரொம்ப குயுக்தியா செயல்பட்டது வந்து சைனா. தன்னுடைய உற்பத்தி பொருட்கள் எல்லாத்தையுமே த்ரோவே பிரைஸ்ன்னுவாங்க, அந்த அளவுக்கு கொண்டு போய் டம்ப் பண்ண வேண்டியது எல்லா கண்ட்ரியும், யூரோப்பா இருக்கட்டும் அமெரிக்காவா இருக்கட்டும். அதனாலதான் ட்ரம்ப் வந்த உடனே நான் இருபத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து அறுபது பர்சன்ட் போர் டாரிஃப் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால தொழிற்கூடங்கள்லாம் அப்படியே நசிஞ்சு போச்சு japan ல. வேலையில இருந்து நிறைய பேர் வெளியேற்றப்பட்டார்கள். அநேகமா இப்போ உங்க எல்லாருக்கும் கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன், ஏன் வந்து Modi Atma Nirbhar Bharat buy local அப்படின்னு சொல்றதுக்கான காரணங்கள் வந்து உள்நாட்டுல வந்து நம்ம எதையுமே கையில எடுத்து செய்யல அப்படின்னா உற்பத்திகளையோ இல்ல மற்ற எதையுமோ இங்க வேலை வாய்ப்பு இருக்காது. அடுத்த நாட்டுல இருந்து டம்ப் பண்ற சப்ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி தான் இருக்கும். japanல இருந்து நம்ம நிறைய இது பண்ணிருக்கோம், சுசுகி வந்திருக்கு, எல்லாமே நிறைய ப்ராடக்ட் இங்கே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது வேற விஷயம். இது எல்லாத்துக்கும் என்ன சார் இப்ப பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வேலையில்லா திண்டாட்டம் நிறைய ஆரம்பிச்சு. japan உடைய டூரிசம் எந்த நிலைமைக்கு ஒரு மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில வளர்ந்துருக்குன்னா, தாய்லாந்தை japan மிஞ்சி போயிடும், அதை ஓவர்டேக் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் ஜப்பனீஸ் நியூஸ் பேப்பர் மற்றும் ஊடகங்கள்லேயே வந்திருக்கு. அந்த ரெஃபரன்ஸையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுல அதிர்ச்சி அடைய வேண்டிய அவசியமே இல்லை, எதுவும் மாற்றி சொல்றதுக்கான தேவையும் இல்லை. அவங்க சொன்னதை தான் அப்படியே நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். என்ன மாதிரி ஆயிருக்கு அப்படின்னா, தாய்லாந்துல எது ஃபேமஸ்? பாலியல் டூரிசம், அதுதான் அங்க ரொம்ப ஃபேமஸ். உங்களுக்கு வேற யாராவது அடிக்கடி அந்த ஊருக்கு போறதை பத்தி ஞாபகம் வந்தா அதை ஒதுக்கிட்டு விஷயத்துக்கு வந்துருங்க தயவு செய்து. japan இப்ப வந்து ரொம்ப கடுமையான பாலியல் டூரிசத்துல தாய்லாண்டையே வந்து பின்னுக்கு தள்ளிட்டு முன்னாடி வந்துடும் போல இருக்கு அப்படின்னு ஒரு அது என்ன காரணம்? இங்க வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒண்ணு. திடீர்னு என்ன பண்ணுவாங்க, தெருவுல வந்து இளைஞர்களோ இளைஞர்களும் சேர்ந்து நடனம் ஆடுறது, பாட்டு பாடுறது. இதே மாதிரி அங்க வந்து japan ல ஹோஸ்ட் கிளப் அப்படின்னு ஒரு கல்ச்சரை, புது கல்ச்சர் அதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஹோஸ்ட் கிளப்ல வந்து என்னன்னா பாட்டு, டான்ஸு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மது பழக்கம், அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் முன்னேறி போதை மருந்து பழக்கம். இந்த போதை மருந்து வந்து வட கொரியா, வியட்நாம், சைனால இருந்து இந்த ரெண்டு நாட்டுக்கு வரும். இங்கேருந்து அப்படியே அதை கடத்தி japan உக்கு கொண்டு போகப்படுகிறது. japan வந்து நம்ம ஒரு ஆப்பிரிக்கன் நாடு, அதாவது புர்கினா ஃபசோ அந்த மாதிரி சில நாடுகள்லாம் சலே அப்படின்னுவாங்க. அந்த இடத்துல இருந்து எப்படி சவுத் அமெரிக்க நாடுகள்ல இருந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வந்து அங்கிருந்து பாகிஸ்தான் போய், அங்கேருந்து சைனாக்கு போய், சைனால இருந்து இந்த வியட்நாம் மற்றும் வட கொரியா நாடுகளுக்கு போய், அங்கிருந்து japan உக்கு ஏற்றுமதி. japan மிகப்பெரிய அளவுல போதைப் பொருளுக்கு இளைஞர்கள் மற்றும் இளைஞிகள் தள்ளப்பட்டு மிகப்பெரிய ஆபத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, அப்ப வந்து வேலை வாய்ப்பு ஓரளவுக்கு சுமாரா இருந்தது. இப்ப ரொம்ப அதலபாலத்துல போய்விட்டதுனால இந்த இளைஞர் இளைஞிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த ஹோஸ்ட் கிளப் அப்படிங்கிறதுக்கு போறாங்க. இப்ப இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, டோக்கியோ மாநகரத்துல மட்டுமே ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஹோஸ்ட் கிளப் இருக்கு அப்படிங்கிறாங்க. இளைஞர்கள் கவலைப்படுறாங்க. அங்க போயிட்டு அவங்க என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா மதுல இருந்து போதைப் பொருளுக்கு அடிமையாறாங்கிறத நான் சொன்னேன். போதைப் பொருள் வாங்குறதுக்கு பணம் வேணும், மது குடிக்கிறதுக்கு பணம் வேணும், அந்த கிளப் உள்ள போறதுக்கு பணம் வேணும். பெரிய தலைவலி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இருபத்தோரு வயசுக்கு தான் அந்த கிளப் உள்ள போக முடியும்ன்றதை பதினேழு வயசு ஆக்கிட்டாங்க. பதினெட்டு ஆக்குனாங்க நம்ம india மாதிரி மேஜர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இப்ப பதினேழு வயசு ஆக்கிட்டாங்க. இந்த பதினேழு வயசுலதான் நீங்க யோசிச்சு பாருங்க, பிளஸ் டூல வந்து பதினேழு வயசு கரெக்டா அவங்க வந்து உள்ள இல்ல. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தோற்றத்தினால பாக்குறதுக்கே பதினேழு இருக்கும்போதே அப்படியே உள்ள அந்த கிளப்புக்கு உள்ள அனுப்பிடுறாங்க. ஹோஸ்ட் கிளப் உள்ள அனுப்பி கிளப் என்ட்ரி ஃபீ இருக்கும், அதுக்கப்புறம் மதுக்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கும், மற்ற ஏதாவது சாப்பாடு வேணும்னா அதுக்கு பணம் வேணும். தனியா போனீங்கன்னா ஒரு வேற ஏதாவது ஒரு கூட ஒரு லேடியோ இல்ல ஒரு பாயோ கேர்ளோ வருவாங்க, அவங்களுக்கும் சேர்ந்து நீங்க ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இதுக்கெல்லாம் எக்கச்சக்கமா பணம் செலவாகும் போது அந்த இளைஞர்கள் இளைஞர்கள் கையில பணம் இல்லாததுனால அவங்க கிரெடிட் கார்டு கல்ச்சரை யூஸ் பண்ணி அதை பண்ணிட்டாங்க. சரி, இந்த பதினேழு வயசுலாம் யாரு சார் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான தேசிய தலைவர் ஏன் வந்து ஒவ்வொரு நாட்டிற்கும் இன்றி அமையாதது அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். ஷின்சோ அபே அப்படின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார். அவர் வந்து மிகப்பெரிய தேசியவாதி. அதனாலதான் அவர் வந்து எடுத்துட்டாங்க இந்த மாதிரி அப்படின்னு ஒரு ரூமர் அப்பயே இருந்தது. அவர் இறக்கும் தருவாயில, அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தது. அவர் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் பரிமாறிப்பாங்க பல தகவல்களை. இருந்தும் அவர் பாவம் உயிரிழந்துட்டார். மோடி பர்சனலா அவருடைய ஃபியூனரலுக்கு போனார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இருபத்தி ரெண்டுல உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ஷிடா ஃபியூமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒருத்தர் இருக்கார். அவர் பிரைம் மினிஸ்டர் வந்தார். அவர் பிரைம் மினிஸ்டரா வந்தார் அப்படிங்கிற சொல்றதை விட அமைக்கப்பட்டார், பிரைம் மினிஸ்டராக கொண்டு வரப்பட்டார். உடனே ஆஸ் யூஷுவல் த குவாடு இதெல்லாம் அப்பதான் வந்தது. அவர் வந்து பல அட்டூழியங்கள், வெகு சில வாரங்கள்லயே அவர் மேல பலவிதமான ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அவர் தான் அமைக்கப்பட்டார் தானே, அவர் கொண்டு வந்து பதவியில உட்கார வைக்கத்தானே செஞ்சாங்க. எலெக்டட் பிரைம் மினிஸ்டர் கிடையாது, செலக்டட் பிரைம் மினிஸ்டர். அடிக்கடி நான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் தேசியமோ இதுவோ ஒரு மண்ணும் கிடையாது. அதனால அவரை வந்து உடனே மக்கள் வெறுப்பு வந்தாங்க. அவரை உடனே ரிசைன் பண்ணணும்னு சொன்னாங்க. பெரிய புரட்சி மாதிரி ஆரம்பிக்கிற நிலைமையில அவரே விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா ஊழல் செஞ்சது அவருக்கு நிறைய தெரிஞ்சு போச்சு, நம்ம மாட்டிப்போம்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபர்ஸ்ட் அக்டோபர் இருபத்தி நாலு புதிய பிரதமர் வந்திருக்காரு. ஷிகெரு இஷிபா அப்படிங்கிற இப்ப வந்து பிரதம மந்திரியா வந்திருக்காரு. இந்த கிஷிடான்னு சொன்னேன் இல்லையா, ஷீடா ஆர் கிஷிடா அப்படிங்கிறது, அவர் வந்த போதுதான் இந்த பதினேழு வயசா ஏஜை குறைச்சது. இவர் இப்பதான் அக்டோபர்ல வந்திருக்காரு, ரெண்டு மாசம் தான் ஆகுது. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அளவுக்கு மீறி கடன் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு மீறி கடன் வாங்கின உடனே என்ன வரும், அடுத்ததா அந்த கடனை கொடுக்கறதுக்கான பிரஷர் வரும். ஏற்கனவே போதைக்கு அடிமையாயிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த போதைக்கு அடிமையான பெண்களை, இளைஞிகளை பதினேழு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தோரு வயசுக்குள்ள அந்த இதுல மாட்டிக்கிட்ட சூழல்ல மாட்டிக்கிட்டவங்கள பாலியல் தொழில கொண்டு போய் தள்ளிட்டாங்க. இவ்வளவு வருத்தமா அதை படிக்கும்போது எனக்கு பகீர் பகீர்னுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் இதை வந்து ஒரு முன்னெச்சரிக்கையா நம்ம நாட்டுக்கு எடுத்துக்கணும்னு தான் நான் எடுத்துக்கிட்டு உங்க கூட ஷேர். பணம் வசதி உள்ள பேரண்ட்ஸ் வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அந்த கடனெல்லாம் கட்டிட்டு அவங்கள ரிகாபிலேஷன் சென்டருக்கு போய் இந்த போதை அடிமைத்தனத்துல இருந்து கொஞ்சம் மீட் எடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க. பட் பல்லாயிரக்கணக்கான பணம் இல்லாத ஏழைகளாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்க அம்மா அப்பாவால எதுவும் செய்ய முடியல. அந்த மாட்டிக்கிட்டு இப்ப வந்து அவங்க எல்லாருமே பாலியல் தொழில்ல தள்ளப்பட்டிருக்காங்க. அதனாலதான் japan வந்து இப்ப உலகத்துல தாய்லாந்தை விட முன்னேறி அந்த முதல் இடத்தை பிடிச்சிடும் அப்படிங்கிற. இதுக்கு பின்னாடி வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு, ஏதாவது செய்ய போறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது கொஞ்சம் தகவல் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். அது எப்படிங்கிறத ஒரு அடுத்த வீடியோலயே நான் போட்டுறேன். அப்பதான் உங்களுக்கு வந்து அரசுக்கு வந்து ஒரு தேசிய தலைவர் வேணும், அந்த எண்ணம் இருக்கணும். உங்களுக்கு நாட்டுக்கு நல்லது செய்யணுங்கிற, அடுத்தவங்களுக்கு விலை போகக்கூடாதுன்னு இருக்கணும். நம்ம நாட்டு மக்களுக்கான எல்லா விதமான நலத்திட்டங்களையும் கொண்டு வரணும், வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரணும். japan எல்லாத்துலயும் வளர்ந்து மிகப்பெரிய நல்ல நாடு தான். அதோட இல்லாம அந்த japan மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அடுத்தவர்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு மக்கள் அப்படின்னாங்க. அந்த ரெண்டே வருஷம் தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரெண்டு ரெண்டரை வருஷத்துல குட்டிச்சோர் பண்ணிட்டாங்க. அதை ஆட்சியில் அமர வைக்கப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டரால டீப் ஸ்டேட் வந்து இந்த மாதிரி பண்ணிருக்கு. அப்பனா நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு குயிக்கா அவங்க வந்து நாட்டை அழிச்சிருக்காங்க. கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையும் அழிச்சு மக்களினுடைய வாழ்வையே குலைச்சு சீர்குலைச்சு இதை அழிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதை தயவு செஞ்சு நான் மீண்டும் சொல்றேன், இதை வந்து ஒரு பயமுறுத்துற செய்தியா எடுத்துக்காதீங்க. இது வந்து நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கை. நம்ம என்ன செய்யணும், நம்ம இளைஞர்கள் இளைஞர்களுக்காக என்ன செய்யணும், ஃபார் the youth நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு. அதனாலதான் நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு முக்கியமான விஷயம், பட்ஜெட்ல வந்து அவர் முதல்ல விவசாயிகளுக்கு சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு சொல்லியிருக்காரு, அப்புறம் இன்னொன்று அதை முக்கியமா அவர் சொன்னது வந்து யூத் யாரு? பிரதம மந்திரி மோடி பட்ஜெட் இதுல வந்து மிகப்பெரிய திட்டங்கள்லாம் யூத். அதுக்காக தான் Atma Nirbhar, start up, stand up இந்தியாங்கிறது, இப்ப விஸ்வகர்மாங்கிறது, முத்ரா லோன், இது எல்லாம் வந்து எதுக்காக கொண்டு வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னா நம்மளுடைய நாட்டினுடைய இளைஞர்கள் இளைஞிகளை பாதுகாக்கிறதுக்கு தான், பெரிய ஆபத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.